ஒரே கருவறையில் மூன்று நரசிம்மர்கள். தன் பக்தன் பிரகலாதன் அவனது தந்தை இரணியனால் கொடுமைப்படுத்தப்படுவதை அறிந்த திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை கொன்றார். அவர் 16 கைகளுடன் சிங்கிரிக்குடி தலத்தில் எழுந்தருளியுள்ளார். அவரது கோபத்தை தணிக்கும் வகையில் நரசிம்மரின் இடப்புறம் இரணியனின் மனைவி நீலாவதி, வலதுபுறம் மூன்று அசுரர்கள் பிரகலாதன், சுக்கிரன், வசிஷ்டர் ஆகியோர் உள்ளனர். வடக்கு நோக்கியபடி யோக நரசிம்மர், பால நரசிம்மர் உள்ளனர். இவ்வாறு ஒரே கருவறையில் மூன்று நரசிம்மர் அருள்பாலிப்பது சிறப்பாகும். உற்சவர் பிரகலாத வரதன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். நரசிம்மர் கைகளில் பிரயோக சக்கரம், குத்துக்கத்தி, பாணம், சங்கு, வில், கதை, கேடயம், வெட்டப்பட்ட தலை ஆகியவற்றை ஏந்தியுள்ளார். மற்ற கைகள் இரணியனை வதம் செய்த நிலையில் உள்ளது. தாயாருக்கு தங்க மனசு. இங்கு லட்சுமி தேவி கனகவல்லி தாயார் என்ற பெயருடன் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். கனகா என்றால் தங்கம் என்று அர்த்தம். செல்வத்தையும் சுமங்கலி பாக்கியத்தையும் அள்ளித்தரும் தங்க மனசு கொண்ட இந்த தாயாருக்கு வெள்ளிக்கிழமையில் நெய் தீபமேற்றி வழிபட்டால் விருப்பங்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறும். லட்சுமியின் அம்சமான வில்வ மரம் இங்கு தலவிருஷமாக உள்ளது. திருவிழா காலத்தில் கோவிலின் பின்புறம் உள்ள 10 தூண் மண்டபத்தில் தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடக்கிறது. கோவில் அமைப்பு ராஜராஜ சோழன் மற்றும் விஜயநகர மன்னர்களால் இத்தலம் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. ராமர், ஆண்டாள், கருடன், விஸ்வக்சேனர், பன்னிரு ஆழ்வார், மணவாள மாமுனிகள், தும்பிக்கை ஆழ்வார், விஷ்ணு துர்க்கை, ஆஞ்சநேயர் ஆகியோரும் அருள்பாலிக்கின்றனர். அகோபிலம் நான்காவது ஜீயரின் பிருந்தாவனம் இங்குள்ளது. இங்குள்ள 5 தீர்த்தங்களுக்கு ஜமதக்னி, இந்திர, பிருகு, வாமன, கருட தீர்த்தம் என பெயரிடப்பட்டுள்ளது. இரட்டிப்பு பலன். சுமங்கலி பாக்கியம் மட்டுமின்றி மன அமைதி வேண்டியும் கடன் தொல்லை, கிரகதோஷம், திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் பக்தர்கள் தாயாருக்கு நெய் விளக்கேற்றி பிரார்த்தனை செய்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியதும் தாயாருக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றுகின்றனர். வரலட்சுமி விரதத்தன்று பிரார்த்தனைகளை செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இருப்பிடம் கடலூர் புதுச்சேரி சாலையில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் தவளைக்குப்பம், இங்கிருந்து பிரியும் சாலையில் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் கோவில். நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை.